பேர்லின் ஸ்ரீ மயூராபதி முருகன் ஆலயம் மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் இருபத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை ஆறு ஆறு மணி தொடக்கம் எட்டு இரண்டு மணி வரையில்.
ஐபிசி தமிழ் உறவுகள் எல்லாருக்குமே வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியினூடாக சந்திச்சிருக்கிறேன். இந்த காணொளி வந்து அதாவது ஒரு ஆலயம் சார்ந்த காணொளியாகத்தான் இருக்க போகின்றது. இந்த ஆலயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாழையம்பதி அம்மன் ஆலயத்துக்கு தான் வந்து நாங்கள் இன்றைய தினம் வருகை தந்திருக்கிறோம். இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயம் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து இந்த ஆலயம் மூடி இருக்கிறாங்களாம். இப்போதான் திறந்து பூசைகள் எல்லாம் நட நடைபெற்று கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பெரிய ஒரு வரலாற்று கொண்ட ஆலயமாக தான் இருக்குது. ஸோ இந்த ஆலயத்தை பற்றி நாங்கள் ஃபுல்லாக இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் இந்த ஆலய பூசகரோட தான் வந்து கதைக்க போகிறோம். வணக்கம் ஐயா, உங்களோட பேர்?
வணக்கம். வணக்கம். சாந்தரூப சிவாச்சாரியார்.
ஐயா, நீங்கள் எவ்வளோ காலமாக இந்த ஆலயத்தில் பூசகராக இருக்கீங்க?
நான் வந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு பிறகு தான் நான் கோயில் பொறுப்படுத்தினேன். அதுக்கு முதல்ல என்னுடைய மாமனார் இந்த கோயிலில் பதினஞ்சு வருஷமாக பூசகராக இருக்கிறார். இந்த கோயில் ஆரம்பத்தில் அத்திவாரம் போட நான் இங்கே இருந்தேன். நான் பிறகு நான் புலம்பெயர் தேசத்தில் இருந்த அப்புறம் வந்து இப்போ கும்பாசர் வந்து திருப்பி பாரம் பொறுப்படுத்துகிறேன். இப்போ கும்பாசத்தை நான் கோயில் பிரதான குருக்களாக இருக்கிறேன்.
இப்போ கும்பாபிஷேகம் எப்போ தொடங்கினது?
கும்பாபிஷேகம் வந்து போன மாதம் ஏழாம் தேதி ஆணு அனுஷ அனுஷத்தண்டைக்கு இந்த கும்பாபிஷேகம் நடந்தது. நவகுண்ட பட்சமாக இலங்கை இந்தியா சிவாச்சாரியர்கள் எல்லாரும் சிறப்பாக வந்து இந்த கும்பாசம் நான் பிரதான குருக்களாக இருந்து இந்த கும்பாசம் அம்பான அனுசரணை ஆக்ஞையோடு செய்தேன்.
ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் வந்து ஒவ்வொரு என்னன்னு சொல்கிறது அற்புதங்கள் நடந்திருக்கும் இல்லையா?
ஓ ஓ
அதே மாதிரி எந்த ஆலயத்தில் நடந்த அற்புதங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது?
ஓ எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் பக்தர்கள் சொல்ல என்னுடைய உபாசனா தெய்வம் பாலாம்பிகை தான். நான் பேசிக்கலி ஒரு ஸ்ரீ வித்யா உபாசகர். அதனால தான் எனக்கு இந்த இந்த பாக்கியம் அம்பான அனுகிரகத்தால் கிடைச்சது. இந்த கோயிலுடைய ஸ்தாபகர் குடும்பத்தோடு நான் எனக்கு பழக்கம் இருக்குது. அதாவது நான் வேண்ட கோயில் ஒன்று மட்டக்களப்பு காமாட்சி அம்மன் கோயில், அதுவும் இவைகளுடைய பரிபாலனத்தில் நடக்கிற கோயில். அந்த கோயிலே நான் தான் குருக்களாக இருந்தேன். நான் இந்த கோயில் வந்து முன்னாடி எத்தனையோ நூற்றாண்டு பழமையான கோயில் என்று நான் நிறைய கிடக்குது இல்லைங்கிற சொல்லினோம். மூலஸ்தானத்தில் ஸ்ரீசக்கரம் தான் இருக்குது. இந்த ஸ்ரீசக்கரம் வந்து இந்தியாவில் வட இந்தியாவிலேருந்து வந்த ஒரு சித்தரால் இங்கே இருந்தப்பட்ட ஒரு ஒரு பெரியவருக்கு கொடுக்கப்பட்டதாகவும் அந்த ஸ்ரீ சக்கரத்தை வச்சு அவ கோயில் கட்டி வழிபட்டவர். ராமலிங்கம் என்று சொல்லி சொல்லப்படுது, பிரபு என்று சொல்வார்கள். அவர் தான் இந்த கோயிலின் ஆரம்ப ஆதீன கர்த்தா. அவர் தான் இந்த கோயிலை பராமரித்து வந்தவர். உங்களுக்கு தெரியும், இந்த முருகனுடைய சேனாதிபதியாக இருந்த வீரபாகுதேவர் அவர்கள் வழிவந்த செங்குந்தர் மரபரினால் இந்த கோயிலின் பாரம்பரியமாக இருக்கிறார். இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் இந்த ஆலயத்தை சூழ இருக்கிறார்கள். அவர்கள் தான் செங்குந்தர்கள் என்று சொல்லப்படுகிறார். அவர்கள் தான் அந்த இன்றைக்கும் அந்த நல்லூர் கந்தசாமி கோயிலில் சூரசம்ஹாரத்துக்கு வீரபாகுதேவர்கள் நவவீரர்களாக செல்வர் அவர்கள் தான். நவ கொடிச்சீரையும் அவர்கள் தான் எடுத்துக்கொண்டு போவார்கள். அந்த பாரம்பரியம் மிக்கமான ஒரு சூழல் உள்ள மக்கள் உள்ள வழிபட்ட ஆலயம் தான் இந்த அம்பாள். அவர்களுக்கு நிறைய இந்த பக்தர்களுக்கு நிறைய நிறைய அற்புதங்கள் செய்திருக்கிற அம்பா. அது அம்பாண்ட அற்புதத்தால் இந்த மகா கும்பாபிஷேகம் இத்தனை ஆண்டுக்கு பிறகு நடைபெற்றிருக்கிறதுனால நான் சொல்லலாம். முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்த கோயில் முந்தி பூட்டப்பட்டிருந்தது. அவர் அந்த ராமலிங்கம் அவர்களுடைய பரிபாலனத்தில் இருக்கும்போது சின்ன சின்ன இடர்பாடுகளால் இந்த ஆலயம் பூட்டப்பட்டிருந்தது. பிறகு அவர் வந்து இந்த ராமதாசர் ஃபவுண்டேஷன் பரமலிங்கம் என்று சொல்லி அவர் நிறைய சிவப்பணிகள் சமூக பணிகள் செய்கிறார். கருணாலயம் அப்படி நிறைய சமூக பணி செய்கிறார், சமய பணியும் செய்யணும். அவர்களிடம் இந்த ஆலயம் ஒப்படைக்கப்பட்டது. அவருடைய மைத்துனராக இருக்கிற சீவரத்னம் ஐயாவுடைய மகன் முகுந்தன் அவர்தான் அவர் திருப்பணிச்செம்மல் என்றவரை போற்றலாம். அவர் தான் இந்த ஆலயத்தை முழுமையாக கட்டுவிச்சவர். அடிப்படையிலேருந்து இந்த அழகுற இந்த ஒரு ஒரு கலை கோயிலாக இருக்குது. முற்று முழுதாக எல்லாம் அம்பாள் சம்பந்தப்பட்ட ஸ்ரீசக்கரம் சம்பந்தமான சிற்ப வேலைப்பாடுகளும் கூட இதில் இருக்கிற எல்லாம் அந்த ஸ்ரீசக்கரத்தில் இருக்கிற அந்த மேல் பிந்து திரிகோணத்தில் இருக்கிற சுவாமிகள்லாம் இருக்கிறாங்க. காமேஸ்வரி, பகமாலினி அவையெல்லாம் எல்லாம் அது சம்பந்தப்பட்டது. முன் இருக்கிற நவதர ராஜகோபுரத்திலையும் ஸ்ரீசக்கரத்தினான அதிதேவதைகள் காணப்படினும் நீங்கள் சுற்றி பார்த்தா தெரியும். சுத்தவர திதி நித்தியா தேவதைகள், ஒவ்வொரு தி திதிகளுக்கும் ஒரு அதிப நித்தியா தேவதைகள் இருக்கின்றன. அவைகள் அங்கே செருக்கப்பட்டிருக்கு. அட்டதிக் பாலகர்கள் இருக்கு. மற்றது மூர்த்தி தலம் தீர்த்தம் எல்லாம் இங்கே அமையப்பட்டிருக்குது. இங்கே அந்த இருக்க தீர்த்தத்துக்கு பேர் சர்வ பஞ்சகங்கா தீர்த்தம் என்று சொல்லப்படும். தலைவிருட்சமாக நாகலி நாகலிங்க பூமரம் அங்கே முன்னுக்கு இருக்குது. மூர்த்தி வந்து ஸ்ரீசக்கரம். மூலஸ்தானத்தில் நாங்கள் ஸ்ரீசக்கரம் தான் கனகாலமாக பிரதிஷ்டையானது, ஒரு அர்த்தமேரு. அதன் பின்னுக்கு நாங்கள் இப்போ இந்த கும்பாபிஷேகத்தோட பாலா திரிபுரசுந்தரியுடைய திருவுருவமும் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு.
இந்த கோயில் சுத்தி பார்க்க அந்த ஒவ்வொரு கட்டுமானங்களுமே எல்லாம் வித்தியாசமா இருக்கு கட்டிருக்கிற அந்த இது. அப்ப அதை பத்தி சொல்லுங்க நீங்க.
இது வந்து முற்றுமுழுதாக அந்த சோழர் பல்லவ காலத்து சிற்ப நலம் இதுக்கேற்ற மாதிரி தான் இவை கட்டியிருக்கணும். அதோட அம்பாள் சம்பந்தமான நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கு. ஸ்ரீசக்கரம் ஏன்னா மூலஸ்தானத்தில் ஸ்ரீசக்கரம் இருக்கிற காரணத்தினால ஸ்ரீசக்கரம் அம்பாள் சாக்த வழிபாடு சம்பந்தமான நிறைய சிற்பங்கள் இங்கே காணப்படும். நீங்கள் முன்னுக்கு ராஜகோபுரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நவதள ராஜகோபுரம். அந்த ராஜகோபுரத்தில் ஸ்ரீசக்கரத்தினுடைய அதிதேவதைகள் ஒன்பது தளத்திலையும் அதில் அப்படியே இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். மற்றது நான்கு பக்கமும் நால்வேத மணிகள், யஜுர் ஷாமாதரவன நால்வேத மணிகள் அந்தந்த மூர்த்திகளோட அந்த உருவங்களும் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கு, நீங்க பார்க்கலாம். ஒவ்வொரு திதிகளுக்கு உரிய அதிதேவதைகளாக விளங்குற திதி நித்தியா தேவதைகள் என்று சொல்லுவாங்க. அவைகளும் இங்கே சுத்தவரை இருக்கணும். மொழி பிரகாரத்தில் அட்டதிக் பாலகரும் மொழி பிரகாரத்தில் இருக்கணும். இங்கே மூலஸ்தான கோஷ்டத்திலேயும் ஸ்ரீசக்கரத்தோட சம்பந்தப்பட்ட விக்கிரகங்கள்லாம் நீங்க பிரதிஷ்டையாக இருக்கு.
மூலஸ்தானத்திலையும் ஸ்ரீ சக்கரம் தான். இப்போ நாங்கள் பாலா திருபுரசுந்தரி அம்பாளை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். மூலஸ்தானத்துல பன்னெடுங்காலம் ஸ்ரீ சக்கரம் தான். இப்போ இந்த எங்களுக்கு அம்பாளை பார்த்து வழிபடுறதுக்கு ஒரு உரு உருவ திருமேனி வேணுமென்ற காரணத்தினால இவர்கள் ஸ்தாபகர் குடும்பத்தினால இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு பின்னால பாலா திரிபுரசுந்தரி அம்மன் உருவம் பிரதிஷ்டையாகி இருக்குது.
இப்ப இந்த ஆலயத்துல வர பக்த அடியார்கள் எப்படி இருக்கிறாங்க?
ஓ, நிறைய பேர் வரையும் இப்போ இங்கே இந்த சு இல்லை இங்கேருந்து வரையும் எங்களுக்கு இடம் தெரியாத தூரத்துலேருந்தும் வரையும் மக்களை கேள்விப்பட்டு இப்படி ஒரு அழகான ஆலயம், ஒரு ஒரு கலை கோயில் மாதிரி எங்களை பார்க்கக்கூடியா இருக்குது.
இங்க இங்க இருந்தா வருவாங்களா இல்ல? அழகான ஆலயம் என்ன?
அப்போ நல்லூருக்கு போகிற ஆட்கள் கூட இங்கே வந்து இந்த கோயிலை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போகிறதும் இருக்குது. இந்த ஆலயத்தோட தொடர்புடைய ஆட்களும் நிறைய பேர் இந்த ஆலயத்துக்கு நிறைய உபயங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ வெளிநாட்டிலேருந்து கூட எல்லாம் வந்திருக்கிறோம். இப்போ இந்த மண்டலாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கு. இப்போ நாற்பத்தஞ்சு நாட்கள் காலம்புறையில் மண்டலாபிஷேகம், ஒவ்வொரு நாளும் பின்னேரத்தில் ஸ்ரீசக்கர நவாவரண பூஜை மூலஸ்தான அம்பாளுக்கு ஸ்ரீசக்கரத்துக்கு ஒரு நாளும் நாற்பத்தி எட்டு தினங்கள் நடைபெற்று கொண்டிருக்கு. வாரம் இருபத்தி மூணாம் தேதி மண்டலாபிஷேக பூர்த்தி.
இதை தவிர்த்து இந்த வேற மற்ற பூஜை வழிபாடுகள் இந்த ஆலயத்தினுடைய
இங்கே நித்தியம் ஒரு இடம் நீங்கள் யாழ்ப்பாணத்திலோட காண முடியாது. காலமுறையில் கோபூஜையோட இந்த பூஜையை ஆரம்பிக்கும். திருப்பள்ளி அரிசி அம்பாள் பள்ளியற பூஜை முடிஞ்ச உடனே கோபூஜை பண்ணுவோம். கோசாலை இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். நித்தியம் கோபூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பசுவிலேருந்து எடுக்கப்பட்ட பாலால் தான் இங்கே அம்பாளுக்கு அபிஷேகம் நடைபெறும். காலம்புரை பள்ளியற பூஜை, கோபூஜை, நித்திய அக்னி, அந்த அக்னி மூலையில நித்திய அக்னி எரிஞ்சு கொண்டே இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். நித்திய உற்சவம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உற்சவம் நடக்க இருக்கிறது. இனி மண்டலாபிஷேகத்துக்கு பிறகு இப்போ மண்டலாபிஷேகம் நடக்கிறபடி அதை எதுவும் நம்ம ஆரம்பிக்க இல்லை. காலம்புரை ஏழு மணிக்கு காலை பூஜை, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மதிய பூஜை, பின்னரும் திருப்பி அஞ்சு மணிக்கு முதல் கால பூஜை பால் பால் பூஜை இருக்கும். திருப்பி ஆறு மணிக்கு திருப்பி பூஜை, சாயரட்ச பூஜை, அர்த்த சாம பூஜை. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அம்பாளை பள்ளி அறையில் கொண்டு நாங்கள் கொலுவிட்டு இருந்து ஊஞ்சல், அம்பாளுக்குரிய ஊஞ்சல் பாடிச்சு ஊஞ்சல் ஆட்டி அம்பாள்கிட்ட நாங்கள் துறப்பை கொண்டு போய் பைரவரில் வச்சு பைரவர் பூஜை பண்ணி தான் இந்த பூ பூஜையை பூர்த்தி ஆகும். அதை விட நித்தியம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அபிஷேகம் இருக்குது. உபயம் இருக்கோ இல்லையோ இந்த ஒரு வெள்ளியும் அபிஷேகம் இருக்குது. ஒவ்வொரு அனுஷத்துக்கும் அபிஷேகம் இருக்குது. இங்கே இருக்கிற எல்லா சாமியும், பிள்ளையார், சிவனம்பாள், மகாவிஷ்ணு, சுப்பிரமணியர் எல்லாம் இருக்கிறோம். பாருங்க, அஷ்டலட்சுமி, பிரத்யங்கரா, நடராஜர், ஐயப்பன், நடராஜர், நவக்கிரகம், ஆஞ்சநேயர், பைரவர், மற்றது தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர், எல்லா சுவாமியும் இங்கே இருக்கிறோம்.
எல்லா சாமியும்
எல்லாருக்கும் ஒவ்வொரு விசேஷம். அப்போ மாதம் ஃபுல்லாக விழா கோலமாக தான் இருக்கும். ஒரு நாளும் ஒரு அபிஷேகம் கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும்.
திருவிழா நாள் மட்டும் இல்லாம எல்லா நாள் எல்லா
எந்த எல்லா நாளுமே திருவிழா தான் இங்கே.
கோயிலும் பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா சுத்தி வர பார்க்க எனக்கு அவ்வளோ ரொம்ப அமைதியா.
கண்டிப்பா ஒரு ஒரு
ஒவ்வொரு ஒவ்வொரு சாமி வச்சிருக்கிற இடமுமே வந்து வித்தியாச வித்தியாசமா செஞ்சிருக்கேன்.
நிச்சயமா இங்க வந்து அந்த அந்த ஒரு நேர்த்தி கடைப்பிடிக்கப்படுது. நாங்கள் கொஞ்சம் கோயிலில் வேலை செய்கிற ஆக்களும் அப்படித்தான் நேர ஒழுங்கும், அதாவது ஆலய தூய்மையும் இங்கே முக்கியத்துவமாக கணிக்கப்படுறது ஆலய ஸ்தாபகர் குடும்பத்தால். அதுதான் மிக நேர ஒழுங்கும் தூய்மையும் பக்தியும்.
முக்கியமா பாக்குறது
அதாவது இங்கே முக்கியமான சொல்லப்படுற என்னன்னா, இந்த ஆலயத்தில் எந்த விதமான ஒரு லோபம் என்று சொல்லுவாங்க சமஸ்கிருதம், எந்த விதமான ஒரு குறைவும் இருக்கக்கூடாது. அந்த காண்டி கும்பாசத்தையும் அப்படித்தான், இப்பவும் அப்படித்தான். திரவிய லோபம், மந்திர லோபம், கிரியா லோபம், இது எல்லாத்துலேயும் எந்த குறையும் இருக்கக்கூடாது. கிரியைகளும் சிறப்பாக நடக்கணும்ன்றது அவன் விருப்பம். அது மாதிரி மூலஸ்தானத்தில் தினமும் காலம்புறையில் நாங்கள் பூசை கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் செல்லும். மூலஸ்தானத்தில் காலம்புறையில் நாங்கள் திருசதி அர்ச்சனை ஒவ்வொரு நாளும் செய்வோம். மத்தியானத்தில் அம்பாவுடைய கட்கமாலா, சாயந்தரம் பின்னேரத்தில் அட்டோத்திர நாமம். இப்போ அம்பாளுக்கு நாங்கள் எங்களோட மந்திரத்தின் மூலமாக தான் நம்ம அந்த ரீசார்ஜ் பண்ண முடியும், சக்தியை மேலும் மேலும் மெருகூட்ட முடியும். அதுக்குரிய என்னென்ன செய்ய முடியும் அவ்வளவு நாங்கள் அந்த அம்பாளுக்கு செய்து கொண்டு தான் இருக்கிறோம்.
நிச்சயமா இந்த கோயில் நீங்க சொன்ன மாதிரி அவ்வளவு தூய்மையா இருக்கு, அவ்வளோ ஒரு அமைதியா, ஒண்ணுமே பார்க்க பார்க்க ஒரு ஆசையா இருக்கு. ஒரு சாமி இருக்கிற இடத்தை பார்க்கவுமே ஒரு ஆசையா இருக்கு. அதே மாதிரிதான் இருக்கு.
ஓ
எங்க மனிதர் மனிதர்களுக்கு வர மாதிரி அம்பாளுக்கு கூட பெரிய ஒரு ஆபத்து வந்திருக்கு. ஏன்னா ஹிஸ்டரி ஒன்று இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
கண்டிப்பா. ஓ அது பழைய கிறிஸ்டி ஒன்று இருக்கம்மா. அதை வந்து அதான் இந்த இந்த கோயில் வந்து நான் முதலே குறிப்பிட்ட மாதிரி இது முற்று முழுதாக முந்தி ஆரம்ப காலத்துல வட இந்தியாவிலிருந்து வரப்பட்ட ஒரு சித்தர் மூலமாக ராமலிங்கம் என்று சொல்லப்படுற ஒரு ஒரு வைத்தியர். இது இந்த அம்பாளும் வாலியம்மன் வந்து சித்தர்களோடு தொடர்புடையது. யோகர் சுவாமி, மற்றது சடையம்மான்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க சமாதி கீரிமேலே இருக்கு. அவன் ஒரு ஈழத்து சித்த புருஷர். அவர்களோடு தொடர்புபட்ட ஆலயம் தான் இந்த ஆலயம். அப்ப இந்த அந்த காலத்துல ராமலிங்கம் என்றவருக்கு இந்த ஆலயம் அந்த ஸ்ரீசக்கரம் மூலாலயத்தில் இருக்கிற ஸ்ரீசக்கரத்தை ஒரு வட இந்தியாவிலிருந்து வந்த ஒரு சித்த புருஷர் கொடுத்ததாக சொல்லினோம். பிறகு அதுக்கு பிறகு அதை அவர் வச்சு ஒரு சின்ன கோயிலா கட்டி பரிபாலனம் பண்ணி கொண்டு வந்தவர். அதை வச்சு அவருக்கு நிறைய நிறைய அந்த நோய்களை எல்லாம் குணப்படுத்தினார் என்று சொல்லப்படுது. இது நான் கேள்விப்பட்ட கதை, எனக்கு அது சரியா தெரியாது. அதன் பிற்பாடு அந்த கோயில் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் பூட்டி இருந்ததாம். ஏதோ இடர்பாடு.
உம்
திருவிழா எல்லாம் நடந்திருக்கு. திருவிழா வந்து மூன்று நாள் தேர் வழி ஊர் பிரதர்ஷனம் நடந்திருக்கிறதாக சொன்னார்கள்.
இப்ப திறந்தா பிறகு திரும்ப அப்படி நடக்கு இல்லையா?
இன்னும் இப்பதான் மண்டாவசம் நடந்து கொண்டிருக்கு.
இப்பதான் வரணும்.
இனி வருங்காலத்தில் கண்டிப்பா மகோத்சவம் நடக்கலாம்னு எதிர்பார்க்கிறேன். ஆஹ் அப்ப அவர் வந்து உங்களுக்கு தெரியும் இந்த ராமதாசர் ஃபவுண்டேஷன் அவருடைய ஸ்தாபகராக விளங்குற பரமலிங்கம் அவர் வந்து நிறைய சமய சமூக பணி செய்து கொண்டு வரார். அவருடைய மாமனார் மூலமா சீவரத்னம்னு சொல்லி அவர் இந்த ஸ்ரீசக்கர பூஜையில நல்லா ஊறி துளைச்சவர். அம்பாள் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய அவருக்கு தெரியும். சீவரத்னம் அவர் இப்ப காலமாயிட்டார். அவருடைய மருமகன் தான் பரமலிங்கம் ஐயா. அவரிடம் இந்த ஆலயம் ஒப்படைக்கப்பட்டு நீங்கள் பரிபாலனம் செய்து கொள்ளுங்க கொடுக்கப்பட்டதாக அறிகிறோம். அதுக்கு பிறகு அவர் இந்த ஆலயத்தை முழுமையா திருச்சி அமைச்சு புதுசா இந்த ஆலயத்தை கட்டியிருக்கிறார். அந்த முகுந்தன் அவர் அவருடைய மைத்துனர், அவர் தான் மேற்பார்வை. அவருடைய எண்ணத்துல உருவான இந்த கோயில் தான் இந்த கலைக்கோயில்.
இப்போ வந்து நாங்கள் புலம்பெயர் நாட்டில இருந்து வந்திருக்கிற இந்த அம்மன் இந்த ஆலயத்தினுடைய ஒரு பக்த அடியாரோட வந்து நாங்கள் கதைக்க போகிறோம். வணக்கம் அம்மா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என்ன பேர் நிர்மலன் சாந்தி.
நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள். எந்த இடம் நீங்கள்?
நாங்கள் இப்போ திருநெல்வேலியில் இருக்கோம். இந்த அம்மன் எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நட தூரம் தான் எனக்கு வீடு இந்த அம்மன் கோயில்.
இங்கே தான் இப்போ இருக்கிற. இப்போ இப்போ நீங்கள் இங்கே வெளிநாட்டுல இருந்து எந்த நாட்டுல இருந்து வந்தீங்க?
நான் வெளிநாட்டில் இருக்கிறேன். நான் நான் சுவிட்சர்லாண்ட்லேருந்து வந்திருக்கேன்.
ஆ சரி, நீங்கள் அங்கேருந்து இந்த இந்த பூஜையை பார்க்கறதுக்காகவே வந்தீங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
ஓ ஓ ஓ
அப்படி வாரதுக்கு காரணம் என்ன? உங்களுக்கு ஏதாவது அற்புதங்கள் நடந்திருக்கா?
எங்களுக்கு பூர்வீகமே இந்த கோயில் எங்களுக்கு எங்களை அறியா பருவத்திலேருந்து நாங்கள் இந்த கோயிலோட நல்ல ஈடுபாடு. எங்களுடைய அம்மா இருக்கு.
எவ்வளோ காலம்?
அது சின்னலேருந்து சொல்லுது எங்களுக்கு அறிஞ்சப்போ பத்து பன்னெண்டு வயசுல எல்லாம் அப்போவே வந்து நாங்கள் இதில் அம்மா பூசையெல்லாம் செய்கிறது, பொங்கல் பெட்டியெல்லாம் கொடுக்குறது, அப்படியெல்லாம் வந்து நல்ல நிறைய இதுகள் செய்திருக்கிறோம் வாரினாங்க.
சின்னல்ல இருந்து சொல்ல அதுக்கு வரீங்க
ம் அப்போ அதுலேருந்து நான் ஆடிப்பூர திருவிழா நான் தான் செய்கிறேன். இங்கே செய்ய துவங்கினேன்.
செய்யற நீங்க
அப்புறம் ஒரு இருபது பதினெட்டு வருஷம் பெருமை நிற்கிறேன் துவங்கி. அண்டிலேருந்து நான் செய்து கொண்டு வரேன். நான் அப்போ சுவிட்சர்லாந்து இருந்தேன்னா வராத நேரம் காசு அனுப்பேன், வந்து வார நேரம் நான் வந்து இங்கே வந்து கலந்து கொண்டுடுறேன்.
வேற வந்து நீங்க செய்யறது.
வந்து சிறப்பாக செய்ய இந்த முறை அதை விட நல்ல வடிவாக நடந்தது. புது கோயிலில் வடிவாக நல்ல சிறப்பாக நடந்தது.
ஓ இதை தாண்டி உங்களுக்கு என்ன ஏதாவது அற்புதங்கள் நடத்திருக்கிறாவா இந்த அம்மன்?
அதான் அதான் எங்களுடைய அக்காட மகளுக்கு கொஞ்சம் இயலாமல் இருந்தது. அப்போ அவள் வந்து சும்மா கோயிலை கும்பிட வந்திருக்கிறா. கோயிலை கும்பிட எங்கட இன்னொரு அக்காட மகளோட வரும்போது இவ வந்து இப்படி சின்ன பிள்ளைய வந்து இதில் ஒரு பெரிய பவள மல்லிகை மரம் நின்று இந்த தீர்த்தக்கிணறு பக்கத்தில் முந்திரம் கோயிலில்.
கும்பிடுறதுக்கு ஆ அவர் முதல்
அப்போ அதுக்குள்ளே வரைக்குள்ள அவளுக்கு அம்மன் காட்சி கொடுத்துருக்குறான், பச்சை பாவாடை தாவணியோட கடை. அப்போ அந்த பிள்ளை வந்து கேட்டுக்கிறா, அக்கா இந்த கோயிலில் ஒரு பிள்ளையை வளர்க்கணும் உண்டு.
ஆ
அப்போ அவ சொன்னா, இல்லையா அது ஒன்றும் இல்லை, அவள் அதை பெருசாக அடிக்காத இல்லை, நீ வந்து தீபத்தை கும்பிடுன்னு கூட்டிகிட்டு போடா. அப்போ சரியாண்டா எல்லாம் சொல்லி போட்டு போனா அந்த அது வந்து அவையோட வீட்டுக்கு பின்தொடர்ந்து போய் கேட்டுக்கு அங்கே நின்று இருக்குது, அம்மா நின்றுருக்குறா.
எனக்கு புல்லரிக்குது.
அப்போ அவள் கேட்டதாம் என்ன அந்த பிள்ளை இங்கே வந்து நிற்கிதுன்னு சொல்லி அதோட அந்த பிள்ளைக்கு சுவம்.
ஆ
அதோடு அந்த அதிலேருந்து எங்களுக்கு இன்னும் கூட நம்பிக்கை.
இன்னும் பக்தி கூடிட்டேன்னு
அவவும் உடனே அம்மா வந்து அழுதது, அவ என்ன அம்மா அழுந்தது, அவளுக்கு என்ன கேட்குறேன்னு தெரியாமல் போச்சு. அம்மா வந்து வாசலில் நின்று அழுதோ, கொஞ்சம் மேலாமல் இருக்கைக்குள்ள என்ன செய்யறது அம்மா, எனக்கு ஒன்று எனக்கு நான் என்ன செய்ய ஒன்றும் செய்ய தெரியலை எனக்கு, என் பிள்ளைய சும்மாக்க நான் உனக்கு சீலை தான் வேண்டி தருவேன். அதைத்தானே சொன்னேன். அப்பா வருஷம் வருஷம் அவளுக்கு சீலையே வாங்கி கொடுத்து கொள்றது.
வாங்கி கொடுக்கறத புல்லரிக்குது கேட்க.
அப்போ அவன் என்ன சொல்கிறதுன்னா, நான் செய்யாத காலத்தில் இருந்து தான் தான் அம்மனுக்கு அடிப்புறம் செய்வேன் அடிப்புறம் செய்வேன்.
சாரி வாங்கி கொடுக்குறது அனுப்புறேன்.
நான் சொன்னேன், நான் இல்லாத நான் வர நேரம் வாரேன். அவள் லண்டனில் இருக்கிறா இப்போ, வார நேரம் வாரேன்.
ஆ
அவன் பங்களிப்புகள் செய்திருக்கிறான். இப்போ இப்போ செய்த பிறகு நாங்கள் பெரிய பெரிய அளவில் செய்திருக்கிறோம்.
செஞ்சிருக்கிறா.
நானும் அவன் சேர்ந்து செய்திருக்கிறோம் அம்மனுக்கு.
இப்ப எப்படி இருக்குது?
இன்னும் செய்வோம்.
இன்னும் செய்வோம். எப்படி இருக்குது உங்களுக்கு இப்ப இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறது
ஆலயத்துக்கு இப்படி எங்களுடைய அயலில் ஒரு இப்படி ஆலயம் வருவேண்டு அது நாங்கள் கனவுல நினச்சி பார்க்கல. கடவுள் ரூபத்தில் மனிதர் வர்றேன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு பெரிய மகான் மனம் வந்து எங்களுக்கு செய்ததுக்காக அதை இனி நாங்கள் கட்டி பாதுகாக்கணும்.
வந்து?
என்ன செய்வோம் செய்வோம்.
அது நிச்சயமா உங்களுக்கும் இந்த அம்மனுடைய அருள் இன்னுமே கிடைக்கிறதுக்கு நானும் உங்க பிரார்த்தனை செய்கிறேன்.
இன்னும் இருக்க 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 புதுமையைத்தான் செய்து கொண்டிருக்கிறான். இன்னும் மேலும் மேலும் செய்ய வேணும், நாங்களும் வர வேணும், பங்கு. அதைத்தான் அம்மா கேட்குறேன், எனக்கு வரக்கூடிய தன்மை எப்பவும் கொடுக்கணும் ஒவ்வொரு வருஷம் உண்டு.
அப்படி நானும் வேண்டிக் கொள்றேன். உங்களுக்கு இன்னுமே அம்மன் நிறைய அருள் பாலிக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை கொள்றேன்.
ஓகே, ஓ நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா. இப்போ நாங்கள் யாரோட கதைக்க போறோம்டா, இந்த கோயிலினுடைய ஒரு பக்த அடியாரோட, இப்போ இந்த கட்டுமானத்துல இருந்து ஆரம்பத்துல இருந்து இருக்கிற இந்த கோயிலுடைய பக்த அடியார் ஒரு ஆளோட தான் நான் வந்து கதைக்க போறேன். அவர்கிட்ட கேட்டு நாங்கள் மேலதிக விடயங்களை வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். வணக்கம் ஐயா, உங்களோட பேர் வந்து?
வணக்கம். ஞானச்சந்திரன்.
ஓகே, நீங்க இந்த வாலையம்பதி அம்மன் ஆலயத்தை பத்தி நீங்க சொல்லுங்க.
இது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தான் எம்மிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதுக்கு முதல் இது ஸ்தாபிக்கப்பட்டது ஸ்ரீராமலிங்கம் அவர்களாலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆலயம் மூன்றாவது தலைமுறையினரால் தான் நமக்கு ஒப்படைக்கப்பட்டது. இதை புனரமைத்து மீள இதை கிரியைகள் பூசைகள் செய்வதற்காக நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டது. இது முதல் ஆரம்ப காலத்தில் ஒரு பழமையான ஆலயம். இங்கே ஒரு மூலஸ்தானத்திலே ஸ்ரீ சக்கரம் மட்டும்தான் இருந்தன. அத்துடன் விநாயகரும் பைரவரும் ஆக மூன்று விக்கிரகங்கள் தான் இங்கே இருந்தது. அதன் பின் அது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்து அது சிறிது காலம் பூசைகள் நடைபெற்று அது அந்த கட்டடங்கள் மீளமைக்கப்பட்ட கட்டடங்களில் திருப்தியின்மை காரணமாக திரும்பவும் நாங்கள் பாலஸ்தாபனம் செய்து கட்டட வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது இந்த நிலையை அடைந்துள்ளன. இது இடையான காலங்களிலே இது பாலஸ்தாபனம் பண்ணி அன்னளவாக ஒரு ஒன்பது பத்து வருடங்களாக கும்பாபிஷேகம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. அதுக்கு சில சில சட்ட பிரச்சனைகள் அதுகள் இருந்ததுனாலே எம்மால் அதை கும் கட்டட வேலை பூர்த்தியடைந்தும் இந்த கும்பாபிஷேகத்தை நடத்த முடியாமல் இருந்தது. தற்போது பூரணம் ஆகி பல விக்கிரகங்களுடன் பூரணப்படுத்தி ஏழு ஆடி மாதம் ஏழாம் தேதி இது கும்பாபிஷேகம் குடமுழுக்கு நடைபெற்று தற்போது மண்டலாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இங்கே கிரியைகள் யாவும் எமது ஆகம முறைப்படி நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
சரி ஐயா, ஓகே, நன்றி ஐயா.
சரி, அது சரி, நன்றி.
இறுதியா வந்து உங்களோட சார்பா இந்த ஆலயத்தை பத்தி நீங்கள் சொல்றதுக்கு ஏதாவது?
நிச்சயமா இது ஒரு எங்களுக்கு யாழ்ப்பாணத்துல இப்படி ஒரு ஆலயம் எங்களுக்கு அமைஞ்சது ஒரு பெரும் கொடை. ஒரு தனி ஒருத்தர் இந்த ஆலயத்தை தன்னுடைய முழுமையான நிதி பங்களிப்போடு இதை கட்டியிருக்கிறார். இதை எங்களை தனிப்பட்ட இதுகளை எல்லாத்தையும் சா தவிர்த்து எல்லாரும் ஒன்றிணைஞ்சு இந்த இங்க இந்த கும்பாசத்துல நிறைய நிறைய பக்தர்கள் எல்லாரும் வந்தாங்க. முக்கியமா இந்த கும்பாசத்துக்கு இந்த ஊர் மக்கள், செங்குந்த மக்களோட ஒத்துழைப்பு மிகையாகாது, சொன்னா மிகையாது. இன்றைக்கு வரைக்கும் அவர்களுடைய ஒத்துழைப்பு, இந்த ஆலயத்தை ஸ்தாபிச்சவர் ஒரு ஆளா இருந்தாலும் பக்த ஊர் மக்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பா தேவை. அந்த பக்தர்களுடைய ஒத்துழைப்போடையும் இந்த ஆலயம் இன்னும் இன்னும் மேலும் வளரணும், மகோத்சவம் எல்லாம் நடைபெறணும். அம்பாள் உள்ளுக்கு இருக்கிற அவ எல்லாருக்கும் பக்தர், அம்பாள் கோயில் எல்லாருக்கும் பொதுவானது, தனி நபர் ஒருத்தருக்கு இல்லை, எல்லாருக்கும் பொதுவானது.
பொதுவான
எல்லாரும் வந்து வழிபாடாற்றி அம்பாண்ட இஷ்ட சித்திகளை போய் பெற்றுக்கணும் என்று என்னுடைய அன்பான வேண்டுகோள். நன்றி.
நன்றி. நீங்களும் பூஜை வழிபாடு எல்லாம் வாங்க நடந்துட்டு இருக்கு, வந்து நேரம் ஒதுக்கி எங்களோட கதைச்சதுக்கு நன்றி ஐயா.
ஓ பரவாயில்ல, நீங்கள் நன்றி, உங்களுக்கும் நன்றி. நீங்கள் உங்களோட பெரிய வேலைப்பளுவுக்கு மத்தியில எங்களை வந்து போட்டி கண்டு இந்த அம்பாளை பத்தி சொன்னதுக்கு ரொம்ப நல்ல சந்தோஷம். நன்றி அம்மா.
நன்றி ஐயா, நன்றி.
எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவன்.
மீண்டும் எனக்கு கூட இங்க வந்து ஒரு ஒரு மன அமைதி நல்லா இருந்தது. கோயிலை சுத்தி பார்த்து கும்பிட அவ்வளோ நல்லா இருந்தது. இதே மாதிரி மீண்டும் மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்திக்கலாம். நன்றி. நன்றி.
நன்றி, வணக்கம். ரொம்ப நன்றி.